வணக்கம், என் பேர் முருகன். நாங்கள் இங்கே வந்து சமூக பணி செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே வந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் வந்து மொத்தம் 23,704 குடியிருப்புகள் இருக்குது. இந்த மக்களுக்கு வந்து எவ்வளோ அடிப்படை பிரச்சனைகள் குறைபாடு இருக்குது. நான் மெயினாக இந்த மாதிரி மேஜர் இஷ்யூ வந்து இப்போ வந்து EB வந்து மெயினாக மேஜர் இஷ்யூ இப்போ ரீசெண்டாக நம்ம கூட நிறைய புகார் பண்ணியிருக்கோம். தாஞ்சட்கோ வெப்சைட்லேயும் சரி, அவங்களோட மினிஸ்டருக்கு ப்ளஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்களுக்கு டேக் பண்ணி, சிஎம்க்கு எல்லாருக்கும் டேக் பண்ணி நம்ம புகார் பண்ணியிருக்கோம். ஆதாரபூர்வமாக புகார் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இடத்துலலாம் பில்லர் பாக்ஸ் இந்த மாதிரி பாதுகாப்பற்ற முறையில் இருக்குது, இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் இஷ்யூ இருக்குது, அந்த மாதிரி நிறைய புகார் பண்ணியிருக்கோம். புகார் பண்ணியும் இது வந்து இந்த அலட்சியத்தினால ஏற்பட்ட உயிரிழப்பு. மெயினாக இந்த இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா இவங்க வரலட்சுமின்ற சகோதரி அவங்களோட உயிரிழப்பு பார்த்தோம்னா அது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து மின்சார வாரியத்தின் அலட்சியத்தினால ஏற்பட்ட உயிரிழப்பு தான் அது. ஏன்னா அது 19/8 அன்னைக்கே புகார் பண்ணியிருக்கோம், 25ஆம் தேதிக்கே புகார் பண்ணியிருக்கோம். புகார் பண்ணி அவங்க வந்து சரி செஞ்சிருந்தாங்கன்னா இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இன்னொரு மெயினான விஷயம் எடுத்தீங்கன்னா, ஒரு பில்லர் பாக்ஸ் ரெட்டிஃபை பண்ணோம்னா அதில் போடுற போல்டு நட்டு இல்லைன்றாங்க. ஒரு போல்டு நட்டு இல்லையா, ஒரு கேபிள் இல்லையா, அப்போ இங்கே இருக்க மின்சாரத்துறை எதுக்கு, அப்போ அலுவலகம் எதுக்கு? மக்கள் வந்து மின்சாரத்துக்கு பணம் கட்டுறாங்க, அவங்க ஒன்றும் இலவசமாக தரல, அரசாங்கம் வந்து இலவசமாக தரல, பணம் கட்டுறாங்க.
இந்த பகுதினா ஒரு ஏளனமா நினைக்கிறாங்களா?
ஆமா, இந்த பகுதியில மட்டும் அதாவது ஏன் அப்படின்னா இங்க வந்து கேள்வி கேட்கக்கூடிய மக்கள் அவ்வளோ இல்லை. இந்த மக்களோட அறியாமையை வந்து இயலாமை அறியாமையை வந்து அவங்க வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க.